Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி மார்ச் பதினாறு முதல். Contact seven double three double eight two four two four two.
Tamil Nadu Thowheed Jamath Kongu மண்டல மாநாடு தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டில பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள், ஆண்கள், பெண்கள் பெருந்திரளாக பங்கு கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய மிக முக்கியமான நோக்கம் முஸ்லிம் சமூக மக்கள் மத்தியில அறியாமையை அகற்றி இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிற விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும் என்பதும், இளைய சமூகம் அவர்கள் தங்களது வாழ்க்கையில் இஸ்லாம் கூறுகிற நல்லொழுக்கங்களை கடைபிடித்து அனைத்து மக்களையும் நேசித்து தங்களுடைய வாழ்வில் கல்வியின் மூலமாக உயர்வை பெற வேண்டும் என்கிற விழிப்புணர்வை வளரும் இளைய தலைமுறையினரிடையே ஊட்ட வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் சில முக்கியமான தீர்மானங்களை ஏற்றிருக்கிறோம். அண்மையில துணை குடியரசு தலைவர் அவர் தம்முடைய மனநிலையை பேச்சின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு மாநிலத்தில் அவர்களுடைய கலாச்சாரத்தை அழிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய மொழியை அழிக்க வேண்டும் என்று பேசுகிறார். அவருடைய இந்த பேச்சிற்கும் மத்திய பாஜக அரசு முன்னெடுக்கிற பல்வேறு செயல் திட்டங்களுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். அப்போ ஒரு மாநிலத்தினுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்கு அவர்களின் மொழியை அழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால், அதற்காகத்தான் தமிழகம் உள்பட பல்வேறு பிராந்திய மாநிலங்களிலே மும்மொழி கொள்கை என்கிற ஒன்றை கட்டாயப்படுத்தி திணித்து அந்தந்த மாநிலத்தினுடைய மொழியை அழித்து ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம் போன்ற மொழிகளை கட்டாயப்படுத்தி அவர்களின் கலாச்சாரத்தை அழிக்க பார்க்கிறார்கள். அது மாத்திரமில்லாம இந்த மும்மொழி கொள்கையின் மூலமாக புதிய கல்வி திட்ட திட்ட வரைவு கொள்கையின் மூலமாக மாணவர்களினுடைய எதிர்காலத்தை பாழாக்குகிறார்கள். இவற்றை அமுல்படுத்தாவிட்டால் அந்த மாநிலத்துக்கு நாங்கள் தர வேண்டிய நிதியை தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள். தமிழகத்திற்கு மாத்திரம் சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான கோடி கல்வி வகையில் மாத்திரம் வழங்கப்பட வேண்டிய தொகை நிலுவையில் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஐயாயிரம் கோடி மத்திய ஒன்றிய அரசின் புறத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு வர வேண்டி இருக்கிறது. இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை, மும்மொழி கொள்கை இதையெல்லாம் நீங்கள் அமுல்படுத்தினாதான் தருவோம் என்று சொல்வது சர்வாதிகார போக்காக தமிழ்நாடு Thowheed Jamath பார்க்கிறது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. கல்வி என்பது அது ஒரு ஒரு மாநிலத்தின் மாணவர்களினுடைய எதிர்காலத்தை வளர வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதில் தலையிடுவது ஏற்புடையதல்ல என்று நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல இந்த மத்திய பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்று வந்ததற்கு பிறகு இந்திய மக்கள் மத்தியிலே மத வெறுப்பை விதைக்கிறார்கள். எல்லா மாநிலங்களிலேயுமே முஸ்லிம்கள் என்றால் அவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டியவர்கள், முஸ் முஸ்லிம்கள் என்றால் வந்தேரிகள் என்று அவர்களுடைய மத நம்பிக்கையின் மீதும் அவர்களுடைய வழிபாட்டு உரிமையின் மீதும் பல்வேறு விதமான விமர்சனங்களை தொடுத்து தமிழ்நாட்டுல மற்றும் இந்திய அளவுல முஸ்லிம்கள் இந்துக்கள் அனைவரும் நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழல்ல அவருடைய நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய விதமான மத வெறுப்பு பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்க. அதற்கான சமீபத்திய உதாரணம் தான் திருப்பரங்குன்றம் விவகாரம். திருப்பரங்குன்றத்துல கோவில் தர்கா எல்லாமே ஆண்டாண்டு காலமா இருக்கு. அங்குள்ள மக்கள் அது ஒரு பிரச்சனையாகவே கருதவில்லை. முஸ்லிம்களும் பிரச்சனையா எடுக்கலை, இந்துக்களும் பிரச்சனையா எடுக்கலை. ஆனால் பாஜக அதனை பிரச்சனையாக உருவெடுத்து சமூக நல்லிணக்கத்தோடு மத வேறுபாடுகளை கலைந்து அன்போடு பழகி கொண்டிருக்கிற மக்கள் மத்தியில் வெறுப்பு விதைக்கிறாங்க. இது ஏற்புடையதல்ல. இது போன்ற மத வெறுப்பு பிரச்சாரத்தை முற்று முழுவதுமாக தடை செய்ய வேண்டும் என்கிற நேர ஒரு கோரிக்கையும் நாங்கள் இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறோம். முஸ்லிம்களின் ஜீவாதார கோரிக்கை இடஒதுக்கீடு. தமிழகத்துல மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. இது கடந்த காலத்துல திமுக அரசில் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக வேண்டி தமிழ்நாடு Thowheed Jamath உள்ளிட்ட பல்வேறு முஸ்லிம் அமைப்புகள் நீண்ட நெடும் ஒரு போராட்டத்திற்கு பிறகுதான் இவை கிடைத்தது. இப்ப நாங்க ஏழு சதவீதம் வேண்டும் என்று தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கொங்கு மண்டல மாநாட்டினுடைய மிக முக்கியமான ஜீவாதார கோரிக்கையாகவும் முஸ்லிம்களின் தமிழகத்தில் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தாருங்கள், ஏழு சதவீதமாக அதிகப்படுத்தி தாருங்கள் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதே போல வக்ஃபு சட்ட திருத்தம் என்கிற பேர்ல பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தம் என்பது முஸ்லிம்களின் வழிபாட்டு உரிமையை பறிக்கிறது. முஸ்லிம்கள் எங்களுக்கு சொந்தமான பள்ளிவாசல்களை நாங்கள் நிர்வாகம் பண்ணக்கூடாதா? முஸ்லிம் அல்லாத இந்து மக்களை மாநிலத்தில் உள்ள வக்ஃபு வாரியத்துல கட்டாயமாக சேர்க்க வேண்டும் என்கிறார்கள். இதுவெல்லாம் அரசமைப்பு சட்டம் சிறுபான்மையின மக்களுக்கு வழங்கியிருக்கிற அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் மசோதாவாக அமுலான நேரத்திலேயே தமிழகம் முழுக்க அனைத்து மாவட்டங்கள்லையும் மிக நீண்ட வக்ஃபு சட்ட திருத்தம் தமிழகத்தில் மசோதாவாக அறிமுகமான பொழுதே தமிழகம் முழுக்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் தமிழ்நாடு Thowheed Jamath மிகப்பெரிய ஜனநாயக போராட்டத்தை முன்னெடுத்தது. அந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக இன்றும் நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டும் இருக்கிறோம். அனைத்து மாநாடுகளையும் நாங்கள் இதனை தீர்மானமாக ஏற்றிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அவர்கள் அதனை கொண்டு வருவதில் முனைப்பு காட்டினால், எங்களுடைய வழிபாட்டு உரிமையில் தலையிட முற்பட்டால் நாடெங்கிலும் ஜனநாயக பூர்வமான வீரியமிக்க போராட்டத்தினை தமிழ்நாடு Thowheed Jamath முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். அது மறைமுகமா அவங்க திணிக்க தானே பாக்குறாங்க. வேற எந்த மொழியை சொல்லிக் கொடுப்பாங்க? இருக்க தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகள்ல ஏற்கனவே ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. அடிப்படையான மொழிகளை சொல்லிக் கொடுப்பதற்கு, ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு பல அரசு பள்ளிகள் திணறி கொண்டிருக்கிறது. இப்ப நாங்க இந்திய கட்டாயப்படுத்தல, விருப்பப்பட்ட மொழிகளை தேர்வு செய்யலாம்னு சொன்னா அங்க மறைமுகமா என்ன, சமஸ்கிருதத்துக்கு ஆசிரியர் இல்லை, ஆங்கிலத்துக்கு ஆசிரியர் இல்லை, ஹிந்தி கத்துக்க என்று ஹிந்தியை தான் திணிப்பார்கள். அதை மறைமுகமாக திணிக்கிறார்கள் என்பதுதான் இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது. இவ்வளவு மெனக்கிட்டு பேசக்கூடிய அண்ணாமலைக்கு நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீங்க இந்த ஹிந்தி விஷயத்தை விட்டு மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்டுதான் இதை சொல்வீர்கள் என்றால் தமிழக மாணவர்களினுடைய கல்வி சார்ந்த நிதியை நீங்க வாங்கித்தாங்க.
அதைத்தான் அத்தனை கட்சி அரசியல் கட்சி தலைவர்களும் கேட்கறாங்க. நாங்களும் அதைத்தான் கேட்கிறோம். நீங்க கல்வியை வாங்கி தந்துட்டு அதை பேசுங்க. கல்வி நிதியை ரெண்டாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி தம் மத்திய அரசு கல்வி வகைக்கு மாநிலத்துக்கு தர வேண்டி இருக்கிறது. அதை வாங்கி தந்துட்டு பேசுங்க. பேரிடர் காலங்களில் உள்ள நிவாரண நிதியை வாங்கி தந்தாங்களா? அப்ப தமிழக மக்களை மையப்படுத்தி தமிழக பாஜக அரசியல் செய்வதே கிடையாது. அவர்கள் டெல்லியில அவங்க ஏவலாளிகள் எதை சொல்கிறார்களோ அதை மையப்படுத்தி தான் அரசியல் செய்வார்கள். பாஜக முன்னெடுக்கிற அரசியலுக்கும் தமிழக மக்களின் நலனிற்கும் துளியும் சம்பந்தம் இருக்காது. இதுதான் எங்களுடைய பார்வை.
சீமான் வந்து தமிழக அரசு வந்து இங்கிருந்து வரி கொடுக்க முடியும்.
அந்த கோரிக்கை வந்து ஒரு நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா முதல்வரே அதை சொல்றாருல்ல, ஒரு நொடி போதும் நாங்க வந்து வரியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்றார். அந்த கருத்தில் ஒட்டுமொத்த பிஜேபி மாநிலங்கள் அனைத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் கொடுக்க முன் வருவார்களே ஆனால் மத்திய பாஜக அரசினுடைய சர்வாதிகாரத்தை ஓரளவேனும் தடுக்க முடியும் என்கிற ஒரு பார்வை அதில் இருக்கிறது.
மணிப்பூர்
அதை தொட அவங்க தான் பிஜேபியை பொறுத்தவரையிலையும் பெண்கள் மீதான அக்கறை என்பதெல்லாம் ஒரு வெற்று நாடகம் தான். மணிப்பூர்ல அவ்வளோ பெரிய பழங்குடியின மக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அது நேரடியாக பிரதமர் போய் பார்க்கல, அதுல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆறுதல் சொல்லலை. அப்ப முழுக்க முழுக்க பெண்கள் மீதான நலன் அக்கறை என்று சொல்லி அவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்பதுதான் அதுல உள்ள விஷயம்.
இப்போ
நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்கு ஆதரவு?
பங்களாதேஷ்ல
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆதரவு.
நன்றியா.
பங்களாதேஷ் வந்து தமிழ் திருப்பூர்ல அதிகமாக ஊடுருவிட்டாங்க. அது உங்களுடைய இது எப்படி?
அதாங்க ஒவ்வொரு எந்த எந்த இப்ப அமெரிக்காவிலிருந்து பல்வேறு இந்தியர்களை இங்க அனுப்பி வச்சாங்க. அது ஒரு அநியாயமான முறையில கை ஏதோ ஒரு அடிமைகளை போல காலில் சங்கிலி போட்டு கையில சங்கிலி போட்டு அனுப்பி வைக்கிறாங்க. பிரதமர் அங்க இருக்கும் பொழுதே இந்திய மக்களை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களாம் படித்தவர்கள். அப்ப இந்திய மக்கள் நம்முடைய நாட்டின் பிரதமர் அங்க இருக்கும் பொழுதே இந்திய மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அவமானம் ஏற்ப ஏற்படுகிறது என்று சொன்னால் அது நமக்கு ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் தலை குனிவு தான். அதுபோல எந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டுல இன்னொரு நாட்டுல இருக்கிறதா தான் முறைப்படி இருக்கணும். முறையான ஆவணங்களோடு தான் இருக்கணும். அந்த ஆவணங்கள் இல்லைன்னா அவங்க மனிதாபிமானத்தோடு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்பதுதான் நல்ல ஒரு விஷயம்.
பிரதமர் வந்து அமெரிக்கால.
நன்றி. அதெல்லாம் சும்மா சொல்லிக்கிறது தானே. ஏன்னா இப்ப போறவங்க அமெரிக்காவுக்கு போறவங்க கல்வி அறிவு இல்லாம போறது இல்லை. ஒரு தொடர்ச்சியான விழிப்புணர்வோட கல்வி அறிவோட தான் அவங்க போறாங்க. ஆனால் போகக்கூடியவர்கள் முறையாக இல்லை என்பதுதான் அமெரிக்கா சொல்லக்கூடிய செய்தியாக தகவல்களாக இருக்கிறது. அப்ப அப்படி போறாங்கன்னா அவங்களுக்கு ஏன் போறாங்கிறதையும் பார்க்க முடியாது. இந்தியாவுல வேலை வாய்ப்பு இருக்கா? இந்தியாவுல வேலை வாய்ப்பு இருக்குமே ஆனால் நம்ம நாட்டில் படித்த இளைஞர்கள் அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. இவங்க ஆட்சிக்கு வரும்போது நாங்க ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு உருவாக்குவோம். நாங்க எங்க உருவாக்குனாங்க? ஒட்டுமொத்தமா பத்து வருஷ காலம் ஆட்சியில இருந்துட்டாங்க. ஒரு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பையாவது உருவாக்குனாங்களான்னா இல்லை. ஒரு ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்பு உருவாக்குனாங்களான்னா இல்லை. அப்ப நம்ம நாட்டுல உள்ள எல்லா இளைஞர்களுக்கும், முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், அனைத்து மதத்தை சார்ந்த படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம தான் இருக்கிறாங்க. அதனாலதான் அங்கங்கே பல்வேறு நாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படுகிறது. மத்திய மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி வேலை வாய்ப்பை உருவாக்குவார்கள் ஆனால் இப்படிப்பட்ட நிலை மாறும்.